வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. வாழ்க்கை எளிதாக ஆகணும்னு காத்திருக்காது, இப்போவே சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். நண்பா, நம் எல்லோருக்கும் உள்ளுக்குள் ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான். வாழ்க்கை கொஞ்சம் ஈஸியாகணும், பிரச்சனை குறையணும், அப்புறமா சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் உண்மை என்னென்னா, வாழ்க்கை எப்பவும் முழுசாக ஈஸி ஆகாது. வாழ்க்கையின் உண்மையை பற்றி நான் சொல்கிறேன். ஸ்கூல் முடிஞ்சால் எல்லாம் சரியாயிடும்னு நினச்சோம். காலேஜ் வந்ததும் வேறு லெவல் ஸ்ட்ரெஸ். காலேஜ் முடித்தா ஜாப் கிடைச்சா லைஃப்பில் செட்டில் ஆகிடும்னு நினச்சோம். ஜாப் வந்ததும் ப்ரெஷரு, கம்பேரிசனு, ஃபியரு. ஓகே, அப்படியே ஜாப் செட்டில் ஆனாலும் ஃபேமிலி ப்ராப்ளம். ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை ரெடியாக வருது. வாழ்க்கை பிரச்சனையை ஸ்டாப் பண்ணாது, ஆனால் அதனுடைய லெவலை தான் நம்ம மாற்றம் செய்யணும். நம் வாழ்க்கையில் நிறைய பேர் பயன்படுத்துகிற வார்த்தை என்ன என்றால் பிறகு. பிறகு சந்தோஷமாக இருப்பேன், பிறகு என்ஜாய் பண்ணலாம், பிறகு லைஃப் வாழலாம். ஆனால் அந்த பிறகுதான் மெதுவாக நம் வாழ்க்கையை தள்ளி போட செய்கிறது. நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். இன்றைக்கி வேணால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கலாம், பணம் கம்மியாக இருக்கலாம், மனசு ஹெவியாக இருக்கலாம், பயம் இருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே ஒரு சுகம் இருக்குது. காலை எழுந்தவுடன் வெட்ட வெளியில் ஒரு டீ குடிப்பது, காலை காற்றை வாங்குவது, யாரோ ஒருவருடன் சிரித்து பேசுவது, இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியாதா என்ன? முடியாமல் இருக்கிறது பிரச்சனை இல்லை, நம் மனநிலை தான். ஒரு சிறிய ஒப்பீடை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தன் சொல்கிறான், எல்லாம் சரியானாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன். இன்னொருத்தன் சொல்கிறான், எல்லாம் சரியா இல்லை, ஆனால் இன்றைக்கு நான் அதை என்ஜாய் பண்ணுகிறேன். சில வருடங்கள் கழித்து இருவரையும் பார்த்தால் முதல் ஆள் இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான், இரண்டாவது ஆள் அமைதியாக வாழ்கிறான். நண்பா, சந்தோஷமாக இருக்க ரீசன் தேடுகிற வாழ்க்கை எப்பவும் டிலே ஆகும். ஹாப்பியாக இருக்க ரீசன் தேவையில்லை, அது உன்னுடைய டிசிஷனில் தான் இருக்கிறது. சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகும் வரை வெயிட் பண்ண வேண்டாம், வாழ்க்கை ஓடிவிடும். ஆதலால் நண்பனே, நான் உன்னிடம் சொல்லுறது என்னென்றால், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எங்கும் இல்லை. எல்லாம் ஈஸியாக ஆகிவிடும் என்பதும் இல்லை. ஆனால் பிரச்சனைகளோடு வாழ கற்றுக்கொள். பெயினை இக்னோர் பண்ண வேண்டாம், அதுக்குள்ளே லைஃப் இருக்குன்னு உன்னை நீயே அக்செப்ட் பண்ணிக்கோ. நண்பா, டைம் அன்லிமிட்டட் கிடையாது. பிறகு சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிறைய பேர் வாழ்க்கையை மிஸ் பண்ணிட்டாங்க. வாழ்க்கை காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலும் அதில் சிறிய பியூட்டிஃபுல் இருக்குது, அதை என்ஜாய் பண்ண மறந்துடாதீங்க. நண்பா, இறுதியாக ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், வாழ்க்கை எளிதாக ஆகணும்னு காத்திருக்காது. சந்தோஷமாக இருக்க இப்போவே கற்றுக்கொள். ஏன்னா நேரம் யாருக்கும் காத்திருக்காது நண்பா. இன்றைய பொழுதே ஒரு சிறிய சந்தோஷத்தை தேர்ந்தெடுத்து அதை அனுபவிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை என்பது எளிதாகாது, இப்பவே சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். Thanks for வாட்சிங்.